நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். அதான் நீ கொட்டையை காட்டிட்டு இதையும் திருத்தினதையும் காட்டிட்டு இதை வேற சொல்லணுமான்னு திட்டாதீங்கோ. கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் நல்லா என் மனசு போல் நல்லவப்பா, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்களாக செய்யணும்னா முதல்ல நம்ம சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடியே தன்னால் சொல்லுவேளே. பார்த்தீங்களா? போடுங்க, சும்மா போடு, சும்மா போடு. ரெண்டு ரெண்டு மெந்தியம். ஓகே, இந்த மெந்தியம் லேசாக செவந்த உடனே பக்கத்தில் இருக்கிறவா மனசு போல் மிளகா வத்தல் போடுங்க. அதுவுமே என் மனசே போட்டுக்கோங்களேன், எதுக்கு என் மனசு போலேயே போடுங்களேன், தாராளமாக போடுங்க. எண்ணெயும் என் மனசு போலேயே தாராளமாக விடுங்க, சும்மா விடுங்கப்பா, சும்மா விடுங்க. ஏன்னா இல்லாட்டி அடியில் போய் ஒட்டின்றோம், நிறைய எண்ணெய் விட்டால் தான் சரியாக இருக்கும். ஓகே, கடுகு. ஓகே, கடுகு போட்டுக்கோங்க. நல்லா வெடித்த உடனே இப்பேருக்கு அதை காட்டுவா, அதை வெடிச்சு முடிக்கிற வரையுமா அடி காட்டுவா அப்படின்லாம் என்னை திட்டாதீங்க தயவுசெய்து. இந்த நெல்லிக்காயை தூக்கி உள்ளே போட்டுருங்க. திருத்தின நெல்லிக்காய் தான் இது, வந்து குக் பண்ணல, திருத்தினது தான். ஓகேயா? கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக பொறுமையாக இது பண்ணணும். ஓகே, அடுப்பை கொஞ்சம் சின்னதாகவே வச்சுக்கோங்க, பெட்டர். அந்த மிளகா வத்தல், பெருங்காயம், வெந்தயம், உப்பு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பு பெட்டர் சின்னதாகவே இருக்கட்டும். போட்டு சுருளை வதக்கிண்டே இருங்கோ. உலகமகா பொறுமைசாலி யாருன்னா நம்மளை தான் காட்டணும். ஓகே, பார்த்தீங்களா எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. ஊறுகாயில் வந்து எண்ணெய் விடாதேன்னு சொல்ல முடியாது, எண்ணெய் விட்டு தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். அதில் இருக்கும். கொட்டையை எடுத்து எங்கடி போகிற உலகமகா நல்லவளே அப்படின்னு கேட்டேன்னா, இதோ எட்டி பாருங்க, கிணறு தெரியறது. இது எங்கள் ஊர் கிணத்துலலாம் அடியில் ஆண்டாள் எட்டி பார்த்த மாதிரி எங்கேயோ தான் தண்ணி இருக்கும். ஸோ ஏதோ பயந்துன்றாதீங்க. அந்த கிணத்துல இந்த நெல்லிக்காய் கொட்டையை போட்டால் சூப்பராக இருக்கும், தண்ணி கொஞ்சம் நல்லதாக மாறும் அப்படின்னு, டேஸ்ட் உப்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியவா சொல்லியிருக்கா, மாமியார் சொல்லியிருக்கா. ஸோ நானும் அதே பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணுங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. See you soon. Bye.